ஒரு அடர்ந்த காட்டில் குட்டிக்குரங்கு ஒன்று சந்தோஷமாக துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது எங்கிருந்தோ ஒரு சிறிய விதை அதன் கையில் கிடைத்தது. அது என்ன விதை என்று அதற்கு தெரியவில்லை. அந்த அதிசய விதையை பத்திரமாக எடுத்துச் சென்றது. இந்த புது விதையை நாம் நட்டு பார்ப்போம். என்ன செடி வருதுன்னு பார்க்கலாம் என்று தனது அம்மா குரங்கிடம் குட்டிக்குரங்கு சொன்னது. அம்மாவும் அதற்கு உதவி செய்தாள். இருவரும் சேர்ந்து ஒரு சிறிய குழியை தோண்டி அந்த விதையை மெதுவாக வைத்தனர். குட்டிக்குரங்குக்கு பொறுமை என்பதே இல்லை. ஒவ்வொரு மணி நேரமும் ஓடிப்போய் அந்த விதை முளைத்துவிட்டதா என்று பார்க்கும். மண்ணை லேசாக ஓரத்தில் தோண்டி பார்க்கும். அங்கே ஒன்றுமே இருக்காது. அம்மா, இன்னும் ஏன் இந்த விதை முளைக்கவே இல்லை என்று சலிப்போடு கேட்டது. பொறுமையாக இரு குட்டி. எல்லா விதையும் அதற்குரிய நேரத்தில்தான் முளைக்கும். நீ தினமும் தண்ணீர் ஊற்று. சூரிய வெளிச்சம் படும் இடத்தில் வை. அது வளர்வதை நீ பார்ப்பாய் என்று அம்மா குரங்கு சொன்னது. ஆனால் குட்டிக்குரங்குக்கு அம்மாவின் பேச்சில் நம்பிக்கை வரவில்லை. இவ்வளவு நாள் ஆகியும் ஒண்ணுமில்ல. இந்த விதை ஒருவேளை முளைக்கவே முளைக்காதோ என்று கவலைப்பட்டது. சில நாட்கள் கழிந்தன. குட்டிக்குரங்கு தினமும் பார்ப்பதும் ஏமாந்து போவதுமாக இருந்தது. மற்ற குரங்குகள் சந்தோஷமாக விளையாடுவதை பார்த்து குட்டி குரங்கும் விளையாடத் தொடங்கியது. அத்துடன் விதை பற்றி மறந்துவிட்டது. ஒரு நாள் குட்டிக்குரங்கு வழக்கம் போல் அந்த இடத்திற்குச் சென்றது. மண்ணில் ஒரு சிறு கீற்று பச்சை நிறத்தில் எட்டி பார்த்து கொண்டிருந்தது. குட்டிக்குரங்கிற்கு ஒரே ஆச்சரியம். மெதுவாக அந்த பச்சை கீற்றை தொட்டு பார்த்தது. அம்மா, அம்மா, இதோ பார், நம்ம விதை முளைத்துடுச்சு என்று சந்தோஷமாக கத்தியது. அம்மா குரங்கும் ஓடி வந்து அதை பார்த்து மகிழ்ந்தது. அதன் பிறகு குட்டிக்குரங்கு தினமும் அந்தச் செடியை கவனமாக பார்த்து கொண்டது. தண்ணீர் ஊற்றியது, பூச்சி புழுக்களை விரட்டியது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்தச் செடி வளர்ந்து ஒரு அழகான மரமாக மாறியது. அந்த மரத்தில் நிறைய பூக்களும் காய்களும் காய்த்தன. அப்போதுதான் குட்டிக்குரங்கிற்கு புரிந்தது, எந்த ஒரு விஷயமும் உடனே நடந்துவிடாது. பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் முயற்சி செய்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். அந்த சிறிய விதை தனக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது என்பதை அந்த குட்டிக்குரங்கு என்றைக்கும் மறக்கவில்லை. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் பொறுமை மிக முக்கியம். உடனடியாக பலன் கிடைக்கவில்லை என்று துவண்டு போகக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்தால் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி கிட்டும். தன்னம்பிக்கைதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR தமிழ் சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.